மன்னர் மன்னா நான் தான் தங்களை காண புலவர் பாலபத்திர ஓனாண்டி வந்திருக்கிறார் பாலபத்திர ஓனாண்டி வந்து தொலைய சொல்லும் ஓனாண்டி கோணாண்டி எனதரும இருபத்தி மூன்றாம் புலிகேசியே நீ வாழ்க நின் கொடை வாழ்க அமைச்சரே மன்னா இந்த லகட பாண்டியர் நீ பேர் தான் அழைப்பானா புலவர்களுக்கே உள்ள ஆணவம் தாங்கள் வந்த நோக்கம் என்னுடைய புது கவிதை ஒன்றை தங்களிடம் பாடி காட்டி பரிசில் பெற வந்திருக்கிறேன் பரிசு பாடு பாடி நீ ஒரு மாமா முள்ள அரசியலில் நீ தெள்ளியதோர் முடிச்சவிக்கி தேடி வரும் வறியவருக்கு மூடா நெடுங்கதவு கதவு என்றும் மூடாமல் மறைக்காமல் நீ உதவு எதிர்த்து நிற்கும் படைகளை நீ புண்ணாக்கு வண்ணோடு மண்ணாக்கு இந்த அகிலத்தை அடைகாக்கும் அண்டங்காக்கையை சிங்கத்தின் கொகைக்குள்ளேயே வந்து அதனுடைய பிணறியை பிடித்து